அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அரபி மொழியை கற்றுக்கொள்வதற்காக ஒரு புதிய முயற்சி நாம் எடுத்துக்கொள்றோம். என்ன அப்படின்னா லுகா மினத் துவா. லுகா அப்படின்னா மொழி, மின் அப்படின்னா இருந்து, ஃப்ரம், அதுவா துவா. அப்ப துவாவிலிருந்து மொழியை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இதுல நமக்கு ரெண்டு நன்மை கிடைக்குது. ஒண்ணு, துவாவை நம்ம படிக்கிறோம். அதே சமயத்துல அந்த துவாவுடைய பொருளை உணர்ந்து நாம மனனம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதே சமயத்துல அதுல வரக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நாம மொழியையும் அரபி மொழியையும் நம்ம கற்றுக்கொள்வோம். ஸோ இதுதான் இந்த வகுப்பினுடைய முக்கியமான ஒரு நோக்கமா இருக்குது. அப்ப இதுல நாம எடுத்துக்கக்கூடிய முதல் துவா என்ன அப்படின்னா தூங்கும் போது ஓத வேண்டிய துவா. அப்ப தூங்கும் போதுக்கு முன்னால் நாம என்ன ஓதுவோம்? அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வஹ்யா. அல்லாஹுவே, உன் பெயர் கூறியே நான் மரணிக்கிறேன், உயிர் வாழவும் செய்கிறேன். இதுதான் இதனுடைய அர்த்தம். இப்ப இதனுடைய வார்த்தைக்கு வார்த்தை நம்ம பொருளை பார்த்து இதுல இருந்து நாம என்ன இந்த அரபி மொழியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, இதுல வந்து ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன அப்படின்னா அல்லாஹும்ம. அல்லாஹும்ம அப்படின்னா யா அல்லாஹ், இறைவா, அல்லாஹுவே அப்படிங்கிற அர்த்தம். அப்ப எங்கெல்லாம் அல்லாஹும்ம வருதோ அங்கெல்லாம் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், அல்லாஹுவே அப்படின்னு அர்த்தம். அடுத்த வார்த்தை என்ன? பிஸ்மிக்க. அப்ப பிஸ்மிக்க அப்படின்னா உனது பெயரை கொண்டு. அப்ப அந்த பிஸ்மிக்கல வந்து மூணு வார்த்தை சேர்ந்திருக்குது. ஒண்ணு பி, அந்த பிங்கிறது வந்து இடைச்சொல், நம்ம அதை அப்புறம் பார்ப்போம். அப்ப பி அப்படின்னா கொண்டு என்று அர்த்தம். அடுத்தது என்ன? இஸ்மு. இஸ்முனா பெயர். அடுத்த மூணாவது வார்த்தை என்ன அப்படின்னா க. கேனா உனது. அப்ப பி அப்படின்னா கொண்டு, இஸ்முனா பெயர், க அப்படின்னா உனது. அப்ப மூணையும் சேர்த்துதான் பிஸ்மிக்க, உனது பெயரை கொண்டு. அல்லாஹும்ம பிஸ்மிக்க, யா அல்லாஹ் உனது பெயரை கொண்டு. அடுத்த வார்த்தை என்ன? அமூத்து. அமூத்து அப்படின்னா நான் மரணிக்கிறேன். அமூத்து அப்படின்னா நான் மரணிக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்த வார்த்தை என்ன? வ. வ அப்படின்னா மேலும், இன்னும் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்த வார்த்தை என்ன? கடைசி வார்த்தை அஹ்யா. அஹ்யா அப்படின்னா நான் உயிர் வாழ்கிறேன், நான் உயிர் வாழ்கிறேன். அப்போ அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வஹ்யா, அல்லாஹுவே உன் பெயர் கூறியே மரணிக்கிறேன், உன் பெயர் கூறியே உயிர் வாழவும் செய்கிறேன். இதுதான் இதனுடைய முழுமையான அர்த்தம். நம்ம இதுல கத்துக்கொண்ட முதல் வார்த்தை என்ன அப்படின்னா பி, கொண்டு. இரண்டாவது வார்த்தை என்ன அப்படின்னா இஸ்மு.
பெயர். மூணாவது வார்த்தை என்ன அப்படின்னா க, உன்னுடைய. இந்த மூணு வார்த்தையை கொண்டு நாம அன்றாட பழக்கத்துல நிறைய வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறோம். என்ன அப்படின்னா அதுல ஃபர்ஸ்ட் என்ன, அதுல முதலாவது என்ன அப்படின்னா பிஸ்மில்லா. பிஸ்மில்லான்னா என்ன அர்த்தம்? அல்லாவின் பெயரை கொண்டு, அப்படிதானே? அல்லாவின் பெயரை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன், அல்லாவின் பெயரை கொண்டு நான் துவங்குகிறேன் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்ப பிஸ்மில்லா, அல்லாவின் பெயரை கொண்டு. பாருங்க, இதுல பி கொண்டு, இஸ்மு பெயர், அல்லாஹ், அல்லாவின் பெயரை கொண்டு. அப்ப நமக்கு ஈஸியா புரியுது. பிஸ்மில்லா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அல்லாவின் பெயரை கொண்டு அப்படின்னு நமக்கு இப்போ நம்ம சொல்லும் போதே நம்ம அர்த்தம், மீனிங், பொருள் நமக்கு தெரியுது. அடுத்து என்ன அப்படின்னா மஸ்முக்க. மஸ்முக்க அப்படின்னா நம்ம இஸ்முக்க அப்படின்னா என்ன ஏற்கனவே படிச்சிட்டோம். இஸ்முனா பெயர், க அப்படின்னா உனது. அப்ப உனது பெயர். மா அப்படின்னா என்னன்னு அர்த்தம். மா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன. மா என்ன கேள்வி கேட்போம்ல, அதுக்காக வேண்டி வரக்கூடியதுதான் இந்த மா. அப்ப மா இஸ்முக்க சேர்த்து படிக்கும் போது மஸ்முக்க, உனது பெயர் என்ன? What is your name, உனது பெயர் என்ன. அப்ப புரிஞ்சுங்களா? அப்ப இஸ்மு க இந்த ரெண்டை வச்சு நிறைய வார்த்தைகள் இருக்குது. அப்ப அதுக்கு பதில் அளிப்பதாக இருந்தா இஸ்மி, எனது பெயர். அப்ப இங்க இஸ்மு இருக்கு, க பதிலா யா இருக்குது. யா அப்படின்னா அது தன்னை குறிக்கும், என்னை, என்னுடைய அப்படிங்கிறத குறிக்கும். சரிங்களா? ரப்பி, ரப்புனா இறைவன், ரப்பி அப்படின்னா என்னுடைய இறைவன். சரிங்களா? அதே போலதான் இந்த யாங்கிறது வந்து தன்னை, என்னை குறிக்கும். அப்ப இஸ்மி என்னுடைய பெயர், எனது பெயர் ஹசன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த துஆ மூலமாக நாம நிறைய வார்த்தைகள் படிச்சிருக்கிறோம். அதுல முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா பி கொண்டு, அதே போல இஸ்மு பெயர், க உன்னுடைய, அப்புறம் யா என்னுடைய படிச்சிருக்கிறோம். அதே போல அமூத்து, மௌத்து நமக்கு தெரியும். இப்ப அமூத்து மரணிக்கிறேன், வஹ்யா ஹயாத், ஹயாத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஹயாத் அவ வாழ்கிறோம். இது போன்ற வார்த்தைகளை நாம தெரிஞ்சு கொள்வது மூலமாக அரபி மொழிய துவாக்கள், அதே போல குர்ஆன்ல வரக்கூடிய வசனங்கள், இன்னும் ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தைகளை நாம ஈஸியா பொருள் உணர்வதற்கு உண்டான முயற்சிகளை நாம செய்வோம். நம்ம எதை கற்றுக்கொண்டோமோ அது தன்னுடைய வாழ்க்கையில நாம அமல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.